Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பாடசாலை மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. நாடாளுமன்றில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு சபாநாயகரின் அதிரடி அறிவிப்பு. தொடருந்து திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. அருகப்பையில் தாக்குதல் நடத்த திட்டமிட்ட சம்பவம், கைதான மூவருக்கு விளக்கமறியல். மவுசாக்கலையில் தீப்பரவல், 8 வீடுகள் சேதம். கொட்டி தீர்க்க போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டில் இறக்குமதி செய்யப்படும் இனிப்பு பண்டங்கள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், வெளிநாட்டில் உள்ளவருக்கு சிவப்பு எச்சரிக்கை. கடலில் மிதந்த பெண்ணின் சடலம், உயிரிழந்தது யார்? தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் இளைஞர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்யப்படும் செயற்கை மரிஜுவானோ அல்லது K2 seat என்ற போதைப்பொருள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதிகளவில் மாணவர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் விற்பனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த செயற்பாட்டை உடன் தடுக்க நடவடிக்கை எடுக்கவும் போலீஸ் தலைமை அதிகாரிகள் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த போதை மருந்துகள் உடலில் மிகவும் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துவதாகவும் மக்களை மிகவும் மோசமான மனநிலை பாதிப்பிற்கு உள்ளாக்குவதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பாடசாலை மாணவர்களை போதைப்பொருள் பாவனைக்கு இட்டு செல்லக்கூடிய நபர்கள் மற்றும் இடங்கள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு அனைத்து போலீஸ் நிலையங்கள் மற்றும் போலீஸ் பிரிவுகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் பெண் ஊழியர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்கள் நேரடியாக தனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தில் சில முறைகேடுகள் நடந்ததாக புகார்கள் வந்துள்ளதாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் சில ஊழியர்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்பாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், எனவே இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து தனக்கு நேரடியாக தெரிவிக்க வேண்டும் எனவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் குறுகிய பார்வை கொண்ட கலாச்சாரம் மீண்டும் தோற்றாமல் பார்த்துக் கொள்வதற்காக சபாநாயகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளதுடன் தற்போதைய நிர்வாகத்தின் கீழ் நாடாளுமன்றத்தில் இதுபோன்ற குறுகிய பார்வை கொண்ட நடவடிக்கைகள் ஏற்படாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பெண் நாடாளுமன்ற ஊழியர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்ட 3 நாடாளுமன்ற ஊழியர்கள் அவர்களின் பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடருந்து ஆசன முன்பதிவு மற்றும் முன்பதிவு கட்டண மீளளிப்பு தொடர்பில் தொடருந்து திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி 2025 முதலாம் தேதி முதல் முன்பதிவு செய்யப்பட்ட ஆசன பயணச்சீட்டுகளை பணத்தை மீளளிப்பு செய்ய கோரும் போது பயணியின் தேசிய அடையாள அட்டை அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டின் பிரதியானது தொடருந்து நிலையத்திற்கு சமர்ப்பிக்கப்படுவது கட்டாயமானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனூடாக பயணச்சீட்டில் குறிப்பிடப்பட்ட தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண் உறுதி செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை தொடருந்து ஆசன முன்பதிவின் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை குறிப்பிட வேண்டும் என்றும் தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தொடருந்து நிலையத்துக்குள் நுழையும் போதும் தொடருந்தில் பயணச்சீட்டு பரிசோதனை செய்யும் போதும் பயணச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை சரிபார்த்து உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அருகம்பை பகுதியில் தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள மூவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர்களில் மாலைத்தீவுகள் பிரஜை ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் நேற்று கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மஸ்கெலியா மவுசாக்களை தோட்டப்பகுதியில் உள்ள நெடுங்குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் 8 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. 12 வீடுகளை கொண்ட இந்த நெடுங்குடியிருப்பில் நேற்றிரவு 11:30 அளவில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் மின்னொழுக்கு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தோட்ட மக்களும் காவல்துறையினரும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக அங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீப்பரவலில் எவருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. இதன்போது பாதிப்படைந்த 8 குடும்பங்களை சேர்ந்த 21 பேர் தற்காலிக முகாமொன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். அத்தோடு ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மற்ற சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் மற்றும் மத்திய மலைகளின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இறக்குமதி செய்யப்படும் இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும் என இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் விசேட வைத்தியர் கரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். அதன்படி இறக்குமதி செய்யப்படும் இனிப்பு பண்டங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கான முறைமையொன்று தயாரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தினை கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே அவர் குறிப்பிட்டுள்ளார். தரமற்ற உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக நுகர்வோர்கள் இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். அது மட்டுமின்றி உணவு ஒவ்வாமை, சுவாச நோய் உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு மக்கள் முகம் கொடுக்கின்றனர். எனவே சந்தைக்கு கொண்டு வரப்படும் இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் நீதிமன்றத்தின் முன் வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ள சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய நேற்று தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்துள்ளனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்டு முரண்பாடு காணப்பட்டது. அந்த முரண்பாட்டில் 2022ஆம் ஆண்டு இருவர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தினால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டார். 2023ஆம் ஆண்டு இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். இந்நிலையில் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இவர்கள் இருவரும் முதலாவதாக நடைபெற்ற இருவரின் மரணத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களாவர். சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்த பதில் போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய எவ்வாறாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவருக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை இது தொடர்பான சம்பவங்கள் நடந்த நிலையில் 7 பேர் உயிரிழந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரந்தும்பே குடாகலப்புவே பகுதியில் கடலில் மிதந்த நிலையில் பெண்ணொருவர் நேற்று பிற்பகல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். கடலில் சடலம் ஒன்று மிதப்பதாக அம்பலாங்கொடை போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு கரைக்கு கொண்டு சென்றுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சடலமானது பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.